Manavai Maths Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இப்போ பத்தாம் வகுப்பு கணிதத்தில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒம்போதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் தொடர்களின் கூடுதலை காண்கன்னு கொடுத்து ஒரு ஏழு சப்டிவிஷன் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க ஒன்றுலே. அதில் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் மூணு பார்ப்போம். அதில் மொதல் கொஸ்டின் வந்து என்னன்னா ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் அறுபதுன்னு கொடுத்துருக்கான். அப்போ இதனுடைய கூடுதல் கேட்டிருக்காங்க. இப்போ ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் அறுபது எழுதிக்கணும். இதனுடைய கூடுதல்னா இது என்ன எண்கள்னு பார்க்கணும். இயல் எண்களா, ஒற்றை எண்களா, வர்க்க எண்களா, கன எண்களான்னு பார்க்கணும். இப்போ ஸ்கொயர் இருந்தால் இது வந்து என்னன்னா வர்க்க எண்கள், கியூப் இருந்தால் கன எண்கள். ஆனால் எதுவுமே இல்லை. ஒற்றை எண்கள்லாம் என்னன்னா நமக்கு தெரியும், ஒன்றுக்கு அப்புறம் மூணு, மூணுக்கு அப்புறம் அஞ்சு, அஞ்சுக்கு அப்புறம் ஏழு. ஆனால் ஒன்று ரெண்டு மூணுன்னு வரிசையாக போகுது. இப்போ வரிசையாக போகிறனால இது என்னன்னா இயல் எண்கள். இயல் எண்கள் இது வந்து எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒன்னுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ டேரெக்டாக நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். இப்போ ஃபார்முலா வந்து என்னன்னா n into n plus one by two தாங்கிறது என்னன்னா இயல் எண்களின் கூடுதல் கண்டுபிடிக்க ஃபார்முலா. இப்போ என்னங்கிறது என்னன்னா இங்க இருக்கிற அந்த அறுபது தான் வந்து என். ஏன்னா நம்ம ஃபார்முலா ஃபார்மெட்ல எப்படி படிச்சிருக்கோம்னா ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் மூணு பிளஸ் எக்ஸட்ரா பிளஸ் என் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்போ என்னங்கிறது என் இருக்கிறதுல என்ன இருக்குன்னா அறுபது இருக்கு. அப்போ என்னங்கிறது என்னன்னா அறுபது. இப்போ என் வரத்துல அறுபதுன்னு போட்டோம்னா அறுபது, என் பிளஸ் ஒன்னா அறுபதோட ஒன்று கூட்டினோம்னா அறுபத்தி ஒன்று பை ரெண்டு. இப்போ இதை வந்து ரெண்டாயிரம் அடிச்சோம்னா மூவி ரெண்டு ஆறு, இங்கே ஒரு ஜீரோ இருக்கனால முப்பது. அப்போ முப்பது இன்ட்டு அறுபத்தி ஒன்று, முப்பதையும் அறுபத்தி ஒன்றும் பெருக்கும். இப்போ இதை முப்பதால பெருக்கணும்னு அவசியம் இல்லை, மூணால பெருக்கினாலே போதும். மூணால பெருக்கி ஒரு ஜீரோ சேர்த்துக்க வேண்டியதான் ஆன்சர். அப்போ ஓர் மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு, ஒரு ஜீரோ இருக்கனால ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பது. இதுதான் வந்து என்னன்னா ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் மூணு பிளஸ் எக்ஸட்ரா பிளஸ் அறுபது எண்களோட கூடுதல். இது என்ன எண்கள்னா இயல் எண்கள். அடுத்து இதுலேயே ரெண்டாவது கொஸ்டின், அதுவும் கூடுதல்லாம் கேட்டுங்க. மூணு பிளஸ் ஆறு பிளஸ் ஒம்பது பிளஸ் எக்ஸட்ரா பிளஸ் தொண்ணூத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுல இயல் எண்களையும் வராது, வர்க்க எண்களையும் வராது, கன எண்களையும் வராது. இப்போ மூணுக்கு அப்புறம் ஆறுன்னு இருக்கு, மூணுக்கு அப்புறம் அஞ்சு ஏழு ஒன்பதுன்னா ஒற்றை எண்கள்ல வரும். ஆனா ஆறு ஒன்பதுன்னு வருது. அப்ப இது என்ன பண்ணுனா இயல் எண்களா மாத்தணும். இது எல்லாமே மூணால் வகுப்படும், எல்லாமே மூணின் மடங்குகளா கொடுத்துருக்காங்க. அப்போ மூணை பொதுவா வெளில எடுத்துடணும். பொதுவாக வெளில எடுக்கிற மீன்ஸ் என்னன்னா வகுக்கணும்னு அர்த்தம். அப்போ மூணுல மூணால் வகுத்தோம்னா ஒரு மூணு மூணு, ஆறை மூணால் வகுத்தோம்னா ஈர் மூணு ஆறு, ஒன்பது மூணால் வகுத்தா மும்மூணு ஒன்பது எக்ஸட்ரா, தொண்ணூத்தாறு மூணால் வகுத்தா மும்மூணு ஒன்பது, ஈர் மூணு ஆறு, அப்போ முப்பத்தி ரெண்டு. இப்போ மூணு இன்ட்டு இப்போ இது என்ன எண்களா மாறிடுச்சுன்னா இயல் எண்களா மாறிடுச்சு. ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் மூணு பிளஸ் எக்ஸட்ரா பிளஸ் முப்பத்தி ரெண்டு இருக்கு. அதே சமயம் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இதுக்குள்ள ஃபார்முலா வந்து என்னன்னா n into n plus one by two. இப்போ மூணு இன்ட்டு என், என்னங்கிறது என்னன்னா முப்பத்தி ரெண்டு, இங்க இருக்கிறது தான் என். அப்போ முப்பத்தி ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு பிளஸ் ஒன்றுன்னா எவ்வளோன்னா முப்பத்தி மூணு, இல்லாட்டி இதுக்கு அடுத்த நம்பர்னு எழுதிக்கலாம், பை ரெண்டு.
இதை ரெண்டாயிரம் படிச்சோம்னா ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று பன்னெண்டு ஆறு ரெண்டு பன் பன்னெண்டு. இப்போ இங்கே என்ன இருக்குன்னா மூணு இன்ட்டு இங்கே பதினாறு இன்ட்டு முப்பத்தி மூணு. இது மூணையும் பெருக்க வேண்டியதான். மூணு பதினாறு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு முப்பத்தி மூணு பெருக்க வேண்டியதான். இப்போ மூவெட்டு இருபத்தி நாலு மீதி ரெண்டு, முன்னாங்க பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டும் பதினாலு. அதே மூணால பெருக்குன்னா மூவெட்டு இருபத்தி நாலு மீதி ரெண்டு, முன்னாங்க பன்னெண்டு, பன்னெண்டு ரெண்டு பதினாலு. இப்போ நாலு எட்டு அஞ்சு ஒன்று, இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதுதான் வந்து எதனை கூடுதல்னா மூணு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஒம்பது ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் தொண்ணூத்தாறு வரைக்கும் உள்ள எண்களின் கூடுதல். அவ்வளோதான். அடுத்து மூணாவது கொஸ்டின். மூணாவது கொஸ்டின் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஐம்பத்தி ஒன்று ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன எண்கள்னு பார்க்கணும். இது வந்து ஒற்றை எண்கள் கிடையாது. ஐம்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் ஐம்பத்தி மூணுன்னு வந்துச்சுன்னா ஒற்றை எண்கள், வர்க்க எண்களும் கிடையாது, ஸ்கொயர் இல்லை, கன எண்களும் கிடையாது, கியூப் இல்லை. அப்போ இது வந்து என்னன்னா இயல் எண்கள் தான், வரிசையா போகுது. ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு எக்ஸட்ரா தொண்ணூத்தி ரெண்டு. ஆனா என்ன அப்படின்னா இது வந்து ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகல. ஆனா ஃபார்முலா வந்து எதுக்கு உள்ளதுன்னா முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் தான் படிச்சிருக்கோம், முதல் எண் வர்க்க எண்களின் கூடுதல் தான் படிச்சிருக்கோம். இப்போ முதல்ல என்னன்னா ஒண்ணுன்னு அர்த்தம். இப்போ ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆனாதான் அந்த ஃபார்முலா டைரக்டா யூஸ் பண்ண முடியும். இப்போ இது வந்து எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஐம்பத்தி ஒன்னுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இதை வந்து என்ன பண்ணா ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி பிரிச்சு எழுதணும் மதிப்பு மரம். இப்போ ஐம்பத்தி ஒன்று பிளஸ் ஐம்பத்தி ரெண்டு பிளஸ் எக்ஸட்ரா தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் தான் கூடுதல் கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒன்று பிளஸ் ரெண்டு பிளஸ் எக்ஸட்ரா பிளஸ் தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் கூடுதல் கண்டுபிடிச்சிரும். ஒன்னுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் கூடுதல் கண்டுபிடிச்சிரும். அந்த கூடுதல்ல நமக்கு எதுல இருந்து தேவை? ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து தான் தேவை. அப்ப ஐம்பது வரைக்கும் தேவையில்லை. இப்ப தேவையில்லைங்கிறது தான் கணித குறியீடு வந்து என்னன்னா மைனஸ். அதனால மைனஸ் போட்டு எது வரைக்கும் தேவையில்லைன்னா ஒண்ணுல இருந்து ஐம்பது வரைக்கும் இதுல உள்ளது தேவையில்லை, ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து தான் தேவைப்படும். அப்ப ஒண்ணுல இருந்து ஐம்பது வரைக்கும் உள்ள எண்களை கழிச்சிடும். கழிச்சிட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள எண்களின் கூடுதல் கிடைக்கும். சீக்குவல் டு இப்போ இது என்னன்னா இயல் எண்கள் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இதுவும் இயல் எண்கள் ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஃபார்முலா என்னன்னா n into n plus one by two minus இதுக்கும் அதே ஃபார்முலா தான் n into n plus one by two. இதுக்கு n வந்து என்னன்னா தொண்ணூத்தி ரெண்டு. இப்போ தொண்ணூத்தி ரெண்டு இன்ட்டு என் பிளஸ் ஒன்னா தொண்ணூத்தி ரெண்டோட ஒன்று கூட்டினோம்னா தொண்ணூத்தி மூணு பை ரெண்டு மைனஸ் இதுக்கு n வந்து என்னன்னா ஐம்பது. அப்போ ஐம்பது இன்ட்டு ஐம்பது பிளஸ் ஒன்று என்னன்னா ஐம்பத்தி ஒன்று பை ரெண்டு. இது ரெண்டாயிரம் அடிச்சோம்னா ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு மீதி ஒன்று பன்னெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு. அதேமாதிரி இதை ரெண்டாயிரம் அடிச்சோம்னா ஈ ரெண்டு நாலு மீதி ஒன்று பத்து ஆயிரம் ரெண்டு பத்து.
இப்போ இங்கே என்ன இருக்குன்னா நாற்பத்தி ஆறு இன்ட்டு தொண்ணூற்றி மூணு மைனஸ் இங்கே என்ன இருக்குன்னா இருபத்தி அஞ்சு இன்ட்டு ஐம்பத்தி ஒன்று. இப்போ நாற்பத்தி ஆறு தொண்ணூற்றி மூணு பெருக்கி அந்த ஆன்சர்லேருந்து இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்றையும் பெருக்கி வர ஆன்சரை கழிச்சு எழுதணும். ஃபர்ஸ்ட் நாற்பத்தி ஆறு தொண்ணூற்றி மூணையும் பெருக்கிக்கும். மூவாறு பதினெட்டு, மீதி ஒன்று, நாமுன் பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்று பதிமூணு. ஒன்பதால் பெருக்குன்னா ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலு, மீதி அஞ்சு, ஒம்பத்தி நாலு முப்பத்தாறு, முப்பத்தாறு அஞ்சு நாற்பத்தொன்று. கூட்டினோம்னா எட்டு ஏழு ரெண்டு நாலு, நாலாயிரத்தி இரநூத்தி எழுவத்தி எட்டு. ஏன்னா இல்லைன்னா நம்ம இங்கே எழுதிக்கலாம். மைனஸ் ஐம்பத்தி ஒன்றையும் இருபத்தஞ்சையும் பெருக்கணும். ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு. ரெண்டால பெருக்குன்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஈரஞ்சு பத்து. கூட்டினோம்னா அஞ்சு ஏழு ரெண்டு ஒன்று, ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இப்போ நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு என்ன பண்ணால் கழிக்கணும். அப்போ சைடில் போட்டு கழிச்சு பார்த்தோம். நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு மைனஸ் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. இப்போ எட்டுலேருந்து அஞ்சு கழிச்சா மூணு, ஏழுலேருந்து ஏழு கழிச்சா ஜீரோ, ரெண்டுலேருந்து ரெண்டு கழிச்சாலும் ஜீரோ, நாலுலேருந்து ஒன்று கழிச்சா மூணு. அப்போ ஆன்சர் வந்து மூவாயிரத்தி மூணு. இதுதான் வந்து என்னன்னா ஐம்பத்தி ஒன்று ப்ளஸ் ஐம்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஐம்பத்தி மூணு ப்ளஸ் எக்ஸட்ரா ப்ளஸ் தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் உள்ள எண்களின் கூடுதலாகும். Thanks.